அட வந்தாயா வந்தாயா சொல்லு. எங்கே என் மனைவி?
நீ கொண்டு வரையா
என் தைரியால் வந்தாயா வந்தாயா சொல்லு.
ஓய்
ஏய் ஏய் கண்ணே பத்மாவதி, கண்ணே கண்ணே வந்து விட்டாயா?
நீ ஒண்ணுக்கிற
கண்ணே
நான் இவனுக்கு பகல்ல பசுமாடு தெரியல, நைட்ல அங்க எருமாடு தெரிய போகுது. பெண்ணே பெண்ணுன்ட்டு என்ன வந்து கட்டி பிடிக்கிறான் இருந்தாலும்.
ஏய்,
ஐயா
ரொம்ப ஆசையுடன் மோகத்துடன் என் மனைவியை தேடி வரும்போது ஏன்டா குறுக்க வந்த நீ?
ஆமா ஆமாங்க, நான் அந்த பக்கம் அந்த ரூட்ல கிராஸ் பண்ணலான்னு போனா அப்புறம் நீ எனக்கு
ஏன்னா அண்ணா இங்க வாடா.
ஏன்
ஐயோ, என் மன்னவர் வந்து விட்டார்.
சரி நீ கொண்டு வந்து வாங்கிட்டு போ.
என்னன்னு தெரியல.
சொல்லுமா.
என் மன்னவர் வந்து விட்டார். ஐயோ, எனக்கு என்னன்னு தெரியல. உள்ள பொறு பொறுக்குதுடா.
உள்ள என்ன பூரா முந்துச்சா? அப்படித்தான் கிணறு பார்த்தா அப்படித்தான் இருக்கும்.
ஒண்ணு இல்ல, என் மன்னவரை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
மன்னா,
கண்ணே பத்மாவதி, எப்படி கண்ணே
என் உல்லாச மன்னரே, மன்ன புலகாலோ பிராணநாதா.
பட்டாய்.
மன்னா,
கண்ணே
உல்லாசநாதரே, மன்ன புலகையாலோ பிராணநாதா. மன்னா, உல்லாசை நாதம் கொண்டு மன்ன எனதாசை தாங்கள் கொண்டே.
ஓஹோ, அப்படி
மன்னவா, மன்னா புக்கள் பாதமே போட்டி செய்தேன் எனது மன்னவா.
மன்னா சருணமே, மன்னா சரண மன்னா.
எப்படி என் மனைவி?
ஐயோ மன்னா,
மங்களம் உண்டாகட்டும், நலமுடன் வாழ்ந்திருப்பாய். எப்படி என் மனைவி எப்படி?
என் மன்னவர் சாமி,
ஐயோ கண்ணே,
மன்னா
அழகு செல்வமே
மன்னா, உங்க பாதார வித்தமல ஆதார தப்படினே மன்னா, பாதார வித்தமலர்
கண்ணே.
மன்னா பிராணபதி, மன்னா பிராணபதி, உன் தேவியாகப்பட்ட பத்மாவதி ஆசைக்கும் அன்புக்கும் ஏற்ற மனைவி.
ஆ சரி. ஆ சரி.
மன்னா, ஏன் பாருங்க கண்ணை காட்டுறத.
ஆ
இல்லைங்க சால்ரா கேளுங்க.
என்னடி என்னடா பண்ண?
நான் ஒண்ணும் பண்ணலங்க, கேட்டு பாருங்க.
ஏய், என் தேவியாகவன் பட்டவள் கணவனை கண்டவுடன்
ஆ ஆ ரைட்.
இந்த ஊர்ல யாராவது ஒவ்வொரு பெண்கள் இருக்கிறாங்க, யாராவது தன்னுடைய கணவரை இப்படி கொஞ்சினது உண்டா?
ம் நான் கூட மூணு வருஷமா இந்த ஊர்ல கூத்தாடுறேன்.
ஓ பொண்டாட்டி ஒன்ன கொஞ்சினது உண்டாடா?
இல்லைங்க, என் பொண்டாட்டி பார்த்து பல வருஷம் ஆகுதுங்க. ஆமாங்க.
எங்கடா போச்சு?
ஏங்க தம்பிக்கே கல்யாணம் ஆகல, அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்றேன்.
இல்ல இல்ல நம்ம இங்க கூத்தாடுறோம், நம்ம வீட்டுல எவன் கூத்தாடுறான்?
கல்யாணம் ஆகல. ஏய் அப்படி வேணா கூட சொல்லு.
உன் வீட்டுல இருந்து சொல்லு.
என் வீட்டுல கூத்தாட முடியாது.
ஏன்?
எப்படி?
சாவி இந்த பூட்டு போட்டு சாவி எடுத்து வந்துட்டேன், ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி.
மன்னா, உங்களுடைய பாதம் அது எப்படி தெரியுமா?
ஆ சரி. எப்படி?
உன் தேவையாக பத்மாவதி உங்கள் பாதமே போற்றி செய்தேன் மன்னா.
ஐயா ஐயா,
பார்த்தாயா கண்ணே பத்மாவதி, கணவனின் திருவடி படிந்தபடினால் என் தேவியாகப்பட்ட பத்மாவதி எப்படி வாழ்ந்திருப்பாய் தெரியுமா?
ஆமா படி
எப்படி மன்னா?
சொல்கிறேன் வா.
கண்ணனி பாத மகனி படிந்தா செவிகளை கேளாய்.
அப்படியா?
கண்ணே செவிகளை கேளாய்.
ஆகட்டும் மன்னா.
இந்த பருவர்கள் வாழ்ந்திருப்பாய் கண்ணனியே வாழ்வா கண்ணனியே வாழ்வாய்.
எப்படி எப்படி மன்னா?
இந்த கணவனின் திருவடி படிந்தபடினால் என் தேவியாகப்பட்ட பத்மாவதி சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
சரி சரி, ஆகட்டும் மன்னா. அப்படியா மன்னண்ணா? ஏன் அண்ணா கோமல் என்னண்ணா? மன்னண்ணா
மண் மண்ணெண்ணவா?
மண்ணெண்ணெய் இல்ல, விளக்கெண்ணெய் இல்ல.
மண்ணெண்ணல ஏய் மண்ணெண்ண பேட்டை எல்லாம்.
மன்னவ, உங்கள் வார்த்தை எனக்கு சித்தமாகட்டும்.
சரி.
அப்படி இருந்துட்டணும். ஐயோ
என்னடா என்னடா ஆயி போச்சு?
ஐயோ,
என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு?
அப்பயே சொன்னேன்.
என்னடி என்னடி என்ன என்ன?
ஏங்க
ஏமா ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா?
எனக்கு என்னமோ மயக்கம் வர மாதிரியும்
ஏ நம்ம மருத்துவ கிழவியை தூக்கிட்டு வாடா.
என்னங்க
வாமிட்டு வர மாதிரி இருக்குங்க.
மருத்துவ கிழவியை தூக்கிட்டு வாடா.
அந்த கிழவி இப்பதாங்க லிப்பார்ல இருக்குங்க ஐயா.
மன்னா, எனக்கு தலை சுத்துதுங்க, மயக்கம் வருகின்றது,
தலை சுத்துதா?
ஐயா உன் பொண்டாடி தலை சுத்தல,
வாமிட்டு வருகிறது,
டேய்
தலை சுத்தல்.
என்ன எதுவுமே தெரியலையா?
என்னன்னு தெரியலங்க, தலை சுத்துகின்றது.
சரி என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ என்னன்னு தெரியல.
எப்படி இருக்கு எப்படி இருக்கு?
ஐயோ மன்னா, என்னன்னு தெரியலையே.
என்னன்னே தெரியலையா?
ஐயோ வாமிட்டு வருதுங்க.
டேய் ஏய் டாக்டர் கூட்டிட்டு வாடா.
ஐயோ
டேய் டேய் ஏண்டா என்ன?
ஏங்க இதுல தாங்க மருந்து இருக்குது.
ஏண்டா டாக்டரை கூட்டு வாடான்னா உள்ள இருக்கிற ஏண்டா குப்பை பையன் தூக்கிட்டு வரவன்?
இந்த இந்த பையன் தாங்க மருந்து வச்சிருக்கிறேன்
டேய் டாக்டரை கூட்டிட்டு வாடா.
சார்.
ஐயோ மன்னா,
ஏன் ஏமா?
நான் எங்கடா சார்?
என்னால முடியலங்க.
ஆ
என்ன பண்றது?
ஐயா இப்படி வாங்க. டாக்டர் இல்ல, ஆனா டாக்டர் பொம்பளை நரச்சு ஒண்ணு பாரு தூங்கி இருக்கு.
ஐயோ மன்னா, எனக்கு மயக்கம் வருகின்றது, வாமிட்டு வருதுங்க.
என்னடி? டேய் என்னன்னு பாரு, சீக்கிரம் கூட்டிட்டு வாடா.
பாம்பு இருக்கா? கூட்டார இருங்க. போடு திரும்ப போடு.
ஏப்பா, ஓ நீ தான் டாக்டர், நல்லா படிச்சிருக்கிற.
நான் தாங்க டாக்டர். அம்மா எம்பிபிஎஸ்.
ஓ எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டர், பெரிய டாக்டர்.
அம்மா
சரி, என் மனைவி என்னன்னு தெரியல, ஏதோ தலை சுத்துகிறதா, வாந்தி எடுக்கிறாள், மயக்கமாக இருக்கிறாளா?
அது அப்ப அப்படித்தான் இருக்கு. கையை தொடாது பேச நான் பாத்துக்கிறேன்.
டேய் ஏன் பொண்டாட்டுறா, நீ அங்கிருந்தே வச்சு பாடுற.
இல்லைங்க டாக்டர் அப்படிதான் கை தொட்டு பார்க்கணும்.
சரி, கையை மட்டும்தான் தொடணும்.
மத்தவங்க எங்கேயே மாட்டுறது
நாடி
எல்லாம் புடிச்சு பார்ப்பேன், நாடி கூட புடிச்சு பார்ப்பேன்.
ஆ ஓ நாடி ஆ நீ அப்படியே கூட இருக்கிற, அதாவது என்ன கோளாறுன்னு தெரியல.
இல்லைங்க இப்போ வந்து இந்த இது வேணாம், நாடி புடிச்சு பாக்குறேன்.
ம் ஆ ஆ
ஐயா ஏன்
ஏன் ஏப்பா?
ஐயா பொண்டாட்டி மாசமா இருக்கிற மாதிரி தெரியுது இப்ப.
ஆ இப்ப என்ன மாசம்? கார்த்திகை மாசம்.
ஆ ஆ கார்த்தி மாசம்
ஆமாங்க.
இப்ப கார்த்திகை மாசத்துல கார்த்திகை தான் இருப்பா. அதான் அதே என்னடா கார்த்திகை மாசம் தானே?
இல்லைங்க பொண்டாட்டி மாசமா இருக்கிறாங்க ஐயா.
அதான்டா கார்த்திகை மாசம் தானே, அதனால கார்த்திகை மாசமா தான் இருப்பான்.
மாத்தி சொல்றாப்ல.
இல்ல பொண்டாட்டி கருப்பா இருக்கிறாங்க.
என்னடா அழகு, அவன் அணிந்திருக்கும் மாலைதான் கருப்பா இருக்கிறது.
எப்படி இருக்குது?
இவள் முகம் பார்ப்பதற்கு அந்த நிலவை போல் ஜொலிக்கிறாள்.
கண்டிப்பா.
தொடாது பேசு.
ஏன் முட்டாட்டியே நான் தொடக்கூடாதா?
நீங்க தொடுங்க.
அந்த கதிரவனை போல் ஜொலிக்கிறாள். இரவில் நிலவை போலவும் பகலில் சூரியனை போலவும் ஜொலிக்கிறாள்.
ஆ சரி.
அவளை போய் கருப்பா இருக்கிற ஏண்டி குளிக்கலையா?
ஐயோ இல்ல குளிச்சா ஆனா சோப்பு மட்டும் தான் போற மறந்துட்டா.
நீதான் கருப்பா இருக்கிற, நீ
இல்லைங்க கட்டியா இருக்கிற, கட்டி கட்டி.
கட்டியா இருக்கிறாளா?
ம்
எங்க இல்ல
எதனா பிடிக்கிற தும்பத்தலாம்
ஏன்டா கட்டியா இருக்கிற? எல்லாம் கரெக்டா தான்டா இருக்குது.
மாஜமா இருக்கிறாருங்க. இவனுக்கு ஒன்னும் தெரியாது, நப்பு கட்டு போடு.
ஆ தெரியல தெரியல
அப்படின்றா
என்ன
சோவம் பொண்டாட்டி முழுவல
முழுவலையா?
முழுவல.
அப்படி மாத்தி சொல்லுங்க.
ஏன் பொண்டாட்டி நல்லா முழுகணும்.
கண்டிப்பா.
ஆமா.
ஆ
நம்ம கிணறு அறுபது அடி கிணறு இருக்கு, கல்லை கட்டி தூக்கி உள்ள போடுற முழுகிடுவான்.
போகலாம். ஆ
கல்ல கட்டி தூக்கி போட்டா செத்துருவா புள்ள.
ஓ அப்படியும் தெரியலன்றது
நீ தாண்டா முழுகணும்னு சொன்ன.
அவன் எப்படா சொன்ன? இல்ல முழுவாத இருக்கிறா.
ஓஹோ தான் முழு சொல்றாரு.
ஓ அப்படின்னா என்னடா அர்த்தம்? ஒன்னும் புரியலையா மத்தாளக்காரனா?
அம்மா வந்து தம்பி சொன்ன மாதிரி முழுவாம இருக்காங்களாம். பக்கத்துல கேட்டு தெரிஞ்சுங்க. கேட்டு தெரிஞ்சுங்க.
அப்படின்னா என்னவா இருக்கும்?
நான் கூட தப்பா சொன்னா அந்த ஆயா பெரிய ஆயா.
ஏமா முழுவாம இருக்கிறதுன்னா என்ன? குழந்தை போற போக்குதா? ஐயோ ஏன் கண்ணு ஏய் ஆ ஆ ஆ ஆ
உன் பொண்டாட்டி மாசமா இருக்கிறா, அதனால ரேடியோ செட்டுக்கு மைக் செட்டுக்கு நாலு ஒரு மூலக்கார வரணும் காரியம் பண்றதுக்கு.
எதுக்கு? புள்ளத்தாச்சி இருந்தா வளைகாப்பு தான் பண்ணுவாங்க.
அத்தங்க வளக்காப்பு காரியங்க ஐயா.
இப்பதான் நான் கஷ்டப்பட்டு நான் ஒரு வாரிசை ரெடி பண்ணியிருக்கிறேன்.
ஆமா நீங்க
நாலு ஒரு மேலக்காரனுக்கு சொல்லணுமா? ஏண்டா ரேடியோ கட்டணுமா?
இல்லைங்க மாசமா இருக்குதுல்ல ஐயா, அடிக்காதுங்க.
அது வளைகாப்பு செய்யறது.
ஓ வளகாப்பா?
ஆமா, அது ஏழாவது மாசத்துல செய்யறது.
என்ன என் பொண்டாட்டி வளகாப்பு செஞ்சுதான் தெரியும்.
கண்ணு இப்படி அப்படி என்றால் எத்தனை மாசம் இது? இப்பதானே எனக்கு தெரியுது.
மன்னா, மூன்று மாதங்கள் ஆகிவிட்டது.
ஐயோ மூணு மாசம் அப்பயே சொன்னா இல்லையா? இது எவனத்துல பேக் எடுத்து போடா.
ஏய்,
ஐயா மீச மட்டும் மே
எனக்கு சிங்க குட்டி பிறக்க போகிறது.
சிங்கக்குட்டி எப்படிங்க உங்க
ம்
ஏன் கண்ணு,
சிங்கக்குட்டி?
நான்
மகாராஜாவுக்கு மீச பெருத்திருக்குது, மூளை வளர்ச்சி இல்லை.
மூளை அரை மண்டல அங்க சொன்ன உன்னை சொன்னா தங்கத்தை
ஏய்
மன்னா, என்னால நிற்க முடியவில்லை.
அப்படியா? அப்படி என்றா ஏய்
அப்படித்தான் இருக்கும். ஏய் நூத்தி எட்டு போன் பண்றாளோ
ஏய் ஏண்டா?
ஐயா? மூணு மாசம் முழுவாத இருந்தா மாசமா இருந்தா நிக்க முடியாது.
ஆ ஆ ஆ என்ன எங்க?
அதனால நான் என்ன பண்றேன், நெட்டா எங்க போறேன்? சேலம் போறேன்.
சரி.
சேலத்துக்கு போய் நம்ம ரதங்கிறது பாரு, சொர்க்க ரதம்.
ஆ ஏண்டா என் பொண்டாட்டிய சுடுகாட்டுல போய் வைக்கலன்னே முடிவு பண்ணிட்டேன்.
இல்லைங்க, அதுதான் படுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஏய், அது சொர்க்க ரதம் கிடையாது, அது வந்து செத்தா கொண்டு போறது.
சரி,
என் மனைவியாகப்பட்டவள் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படிங்க ஐயா?
எனது அரண்மனையில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்க வேண்டும்.
ஓ அரண்மனையில.
ஆமா கண்ணே,
சரிங்க.
மன்னா
அப்படி என்றால் ஒரு யோசனை. எப்படி என்றால், உனக்கு பிறக்கும் குழந்தை சிங்க குட்டியாக பிறக்க வேண்டும்.
எப்படி?
ஆமா
இதுதான் சந்தர்ப்பம்.
ஆ ஆ அதே தான்.
இதுதான் சந்தர்ப்பம்.
சரிங்க.
குழந்தை சுகமாக பிறக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஈசனிடத்தில் சென்று தாய் விட்டால் பத்தையா சாபம், அந்த சாபத்திற்கு மேலே சொன்னா நம்ம சாகாத வார்த்தை வாங்கணும்.
ஆமா சரி. ஆமாங்க. சரி, விட மாட்டாங்க.
ஆனா மனைவிட்ட சொன்னா விடுவாளா? விட மாட்டா.
ஆமா ஐயா எப்படிங்க?
அதனால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? குழந்தையை சாக்காக வைத்து நான் கைலைமலை சென்று குழந்தை பிறப்ப பிறப்பதற்கு சுகமாக பிறக்க வேண்டும், அந்த குழந்தை எந்த குறை இல்லாமல் பிறக்க வேண்டும் அப்படின்னு வரவாங்க போறேன்னு பொண்டாட்டிட்ட சொல்லிட்டு நான் அங்கு சென்று அந்த வர சாகாத வரத்தை வாங்கணும்.
சரி. ஆமா. சரி. ஆமா சரி. ஆமாங்க, வேற மாதிரி சொல் விட மாட்டா.
ஆனா அதை சொன்னா இவ விட மாட்டான். ஆஹ் அதனால சொல்லிட்டு போகலாம்.
பொறுமையா ம் பொறுமையா லெவல் அப்படி சைஸா போங்க.
கண்ணே பத்மாவதி, கண்ணே, நான் சொல்லதை சரியாக கேள்.
மன்னா,
மூன்று மாத கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறாய்.
ஆமா.
நமக்கு பிறக்கும் குழந்தையாகப்பட்டது ஆயர்கலை அறுபத்தி நான்கு கலையும் கற்றுணர வேண்டும்.
ஆ அப்படியா?
ஆமா, சரியான ஒரு மாவீரனாக பிறக்க வேண்டும்.
சரிங்க. பிறக்க வேண்டும்.
இந்த பூலோகத்துல கூன் குருடு செவிடு இப்படி பிறக்கவே கூடாது.
ஆ ஆமா. ஆ ஆ
அப்படி பிறந்தால் எல்லாம் முன்ன விட்டு பின்ன பேசுவாங்க.
ஆமா.
அதோ போறான் பாரு ஊமையன், வாய் பேசாம இருந்தா ஊமையன் போறான் பாரு, கால் ஊனமா இருந்தா நொண்டி போறான் பாரு அப்படின்னு முன்ன விட்டு பின்ன பேசுவாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
அந்த மாதிரி குறையா பிறந்துட்டா நமக்கு ஆகாது.
ஆகாது.
அதனால உன்னுடைய குழந்தையாகப்பட்டது சுகமாக பிறக்க வேண்டும் அப்படி என்பதற்காக
அதனால பிறக்க வேண்டும். ஆ
அப்படி.
எங்க போறேன்?
எங்க?
ஆ
அந்த கைலை மலை சென்று
ஆ
சரிங்க.
கடும் தவம் இருந்து அந்த குழந்தை சுகமாக பிறக்க வேண்டும்.
ஆ
ஆ
சரி.
அது எந்த, அதாவது ஒரு குறையும் இல்லாமல் பிறக்க வேண்டும் என்று
ஆ
ஆ
ஆ அப்படி.
வரத்தை வாங்கி வருகிறேன். எனக்கு விடை கொடு, நான் சென்று வரத்தை வாங்கி வருகிறேன்.
ஆ
ஆ ஆகட்டும்.
நம்மளுக்கு பிறக்க போற குழந்தை நன்மையாக பிறக்க வேண்டும் என்று கைலாயம் சென்று வரம் வாங்கிட்டு வரீங்களா மன்னா?
ஆமா. ஆமா.
நான் வார்த்தையை மரமளித்தேன்,
அப்படி அப்படி அப்படியா?
தாளம் போடு, தாளம் போடு. ஏய்.
மன்னனை போத்தி மரமளித்தேன், பொன்னமுகம் கொடுத்தேன். மன்னா சென்று ஏனென்றால் என் மன்னவர் என் மன்னவர் என்றென்றும் வீர தீரமாகத்தான் போக வேண்டும்.
நான் வீரமாக இருக்க வேண்டும்.
ஆமா. அதனால கைலாயம் சென்று நம்மளுக்கு பிறக்க போற குழந்தை நன்மையாக பிறக்க வேண்டும் என்று வரத்தை வாங்கிட்டு வாங்க.
சரி.
நீங்க வருவார் வருவார் என்று விழி மேல் விழித்து விழி வைத்து காத்துக்கொண்டு நான் அரண்மனையில் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
வலிமேல் விழி வைத்து பார்த்திருக்கிறாய்.
மன்னா, இப்ப நான் மூணு மாசம் இருக்கிறேன். என்னதான் இருந்தாலும் தான் ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டிட்டு இருந்து தான் நீங்க தான் பார்க்கணும்.
ஆமா.
இருந்தாலும் நம்ம குழந்தை நல்லா பிறக்கணும் என்று கைலாயம் போறேங்க.
ஆமா.
பார்த்து பதனமாக சென்று வாங்கள் மன்னா.
சென்று வரவா கண்ணே பத்மாவதி?
அப்படி ஆகட்டும்,
ஆ அப்படி.
சென்று பரமனிடத்தில் வரத்தை பெற்று வருகிறேன்.
ஆ
ஆகட்டும், போகலாம்.
வரவா?
ஆகட்டும். போடுங்கண்ணே.
ஏனல் சபையார்களே, இப்படியாக பரிசூரனாகப்பட்டவன் தன்னுடைய மனைவியாக பத்மாவிடத்தில் விடை பெற்று கைலை மலை செல்ல, அதோ சமீபத்தில் கைலை மலையை ஆளக்கூடிய முக்கண் படைத்த பரம ஈசன் சபைக்கு வருகின்றனர்.
ஆ ஆ ஆ ஆமாங்க. சரி. ஆ.